திடீர் திடீர்னு ஆட்சியை ஆளுவதற்கு முதல்வர் கனவுகளோடு கூத்தாடிகள் வந்துடுறாங்க. கூத்தாடிகள் பத்து படம் நடிக்கிறான், இருபது படம் நடிக்கிறான், நான் ஆட்சிக்கு வந்துடணும், முதலமைச்சர் ஆயிடணும். எங்கேயாவது இவர்கள் தமிழ்நாட்டினுடைய உரிமைக்காக குரல் கொடுத்திருக்கிறார்களா? தமிழ்நாட்டு மக்களுக்காக இவர்கள் சிறை சென்றிருக்கிறார்களா என்றால் ஒன்றும் கிடையாது. ஆனால் இவர்களுடைய கனவு ஃபுல்லா எங்க சண்டை போடுறது? சினிமாவில சண்டை போடுறது. சண்டை போட்டு முடிச்ச உடனே இவனுக்கு முதல்வர் கதை நாற்காலி கனவு வந்துடும். அந்த கனவுகளை நிறைவேற்றுறது சில ரசிக குஞ்சுகள் வேற. ஒரு சேரை கூட பாதுகாக்க முடியாதவர்கள் இவர்கள் தான் அவரை தூக்கி முதல்வர் பதவியில வைக்கிறாங்க. சரி, ஒரு மாநாடு நடத்துற அந்த மாநாட்டுல நாகரிகமா பேச தெரியுதா? தமிழ்நாட்டுடைய முதல்வரை மாமான்னு சொல்ற, தமிழ்நாட்டுடைய முதல்வரை மாமான்னு நீ சொல்ற, எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் இது! எட்டு கோடி தமிழர்கள் இன்றைக்கு முதல்வர் அவர்களை நாற்காலியிலே உட்கார வைத்திருக்கிறோம் என்று சொன்னால் ஒரு மதிப்பு மரியாதை வேண்டாமா? மாமான்னு சொல்றிய. இந்த பேச்சுக்கு நடிகர் விஜய் மன்னிப்பு கேட்க வேண்டும். தமிழக மக்களிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் எந்த இடத்திலும் நீ மாநாடு போட முடியாது. வாயிட்டு பேசிட்டு போறவங்க கிடையாது தமிழர் நீதி கட்சி. தமிழ்நாட்டு முதல்வர் மீது, முதல்வரை பற்றி அவதூறாக பேசிவிட்டு நீ எப்படி வீதிக்கு வருகிறாய் என்று பார்ப்போம். எவ்வளவு கொழுப்பு உனக்கு, எவ்வளவு கொழுப்பு உனக்கு! சினிமா நடித்துவிட்டு நேரடியாக முதல்வர் கனவு, அயோக்கியத்தனம் இல்லையா இது? எங்களுடைய தலைவர் சும்மா இளவரசன் அவர்கள் பதிமூன்று ஆண்டு காலம் தமிழ்நாட்டு மக்களுக்காக போராடி சிறை சென்றவர். தன்னுடைய குடும்பத்தை பற்றி நினைக்காமல் சுயநலம் இல்லாமல் போராடி பதிமூன்று ஆண்டு காலம் சிறை சென்றவர். நீ ஒரு நாளாவது சிறை சென்றிருப்பியா? எவ்வளவு சுபயோக வாழ்க்கை! உன்னுடைய வரலாற்றை திரும்பி பார்த்தா உன்னுடைய லட்சணத்தை காரி துப்புகிறார்களே. யூடியூப்ல போய் பாரு, என்ன வரலாறு இருக்கிறது உனக்கு? எப்படி வரும் உனக்கு இந்த கனவு? ஆசைப்படலாம், தவறில்லை. யார் வேண்டாலும் எதுக்கு வேண்டாமோ ஆசைப்படலாம், வேண்டாம் ஆசைப்படலாம். ஒரு தகுதி வேண்டாமா? உனக்கு என்று ஒரு வரலாறு வேண்டாமா? சரி, வரலாறை படைப்பதற்காக முயல வேண்டாமா? என்ன பேசுகிறாய் வாய்க்கு வந்ததெல்லாம்? என்ன கோட்பாடு இருக்கிறது உனக்கு? தமிழ்நாட்டை பற்றி என்ன தெரியும் உனக்கு? தமிழக மக்களை பற்றி என்ன தெரியும்? கச்சத்தீவு என்னன்னு தெரியுமா? நதிநீர் உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது, நம்முடைய உரிமைகள் எல்லாம் தெரியுமா?
எவ்வளவு பெரிய கொடுமை! இப்படிப்பட்ட கூத்தாடிகளை தமிழக மக்கள் புறந்தள்ள வேண்டும். ஆரோக்கியமான அரசியல் போய் கொண்டிருக்கிறது. தமிழ் தேசிய அரசியல் போய் கொண்டிருக்கிறது. இந்த குழப்பவாதிகளை புறக்கணித்து தமிழ்நாட்டுடைய உரிமைக்காக யார் குரல் கொடுக்கிறார்களோ, யார் பேசுகிறார்களோ அவர்களை நோக்கி தமிழக மக்கள் வர வேண்டும்.